அளவுக்கு நீந்த தெரியும் கேட்டா இல்ல.
அந்த காப்பாத்தெல்லாம் பார்த்து நாங்க அந்த ஆறு வயசு பொடி என்ன காப்பாற்றும் போது இல்ல, அந்த ஆறு வயசு பொடி ஒன்னே காப்பாற்றும் போது
சரி நானா ஆடு ஆடி ஆ ஆனா நாற்பத்தஞ்சுன்னு ஒரு கொலனிக்கு பேர் வச்சான் பாருங்க, அங்கதான் இவன் இருக்கான்.
அதை புதுசா அவன்டா வைக்கிறானே பேரு.
ஓண்டா அங்க சிங்கிள் ஏரியாலாம் தாண்டி.
கவலைப்படாத, இது கடைசி வீடியோ தான், நம்ம பார்க்க மாட்டாங்க ஃபுல்லா. காப்பாத்திடுங்கடா, கொண்டு போகணும்டா.
டேய் ஆயிடா அண்ணன் காப்பாத்துற உன்னை. அண்ணனை யாரு காப்பாத்துன்னு தெரியல, காப்பாத்துறதுக்கு சரியா?
ஆ
ஆ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனலுக்கு புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே நிற்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு குழந்தை நிற்கும். இவன் என்னதோ நாற்பத்தஞ்சா கண்டுபிடிச்சிருக்கான். நாற்பது புதுசாக ஒரு பேர் சொல்லியிருக்கான் நாற்பத்தஞ்சு. தேடி திரிஞ்ச உண்டு எங்கள் ஆளில் நாற்பத்தஞ்சு தேடி திரிஞ்சு சிங்கிள் ஏரியாவில் சுற்றி திரிஞ்சு விடு.
நாற்பது நாற்பத்தஞ்சு தட்டுப்பட்டு வந்து ஒரு அஞ்சு அஞ்சு கோடி வந்துட்டு.
கடைசி அதே இடத்துக்கு அது குளிக்க வந்திருக்கும். குளிக்கும் போது எல்லாத்தையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இவன் செய்த அட்டூழிய முழுதையும் அப்டேட் பண்ணுவேன்.
இல்லை, ஊர் சுத்தி காட்டிங்க.
ஒரு சுற்றி அது என்ன
வாலிப வயசுடா, சுத்துற வயசு.
இதுக்கு மேலே ஒன்றும் கிடைக்கல.
இந்த
இவ்வளோ பொடி எனக்கு குளிக்கானது.
இந்த பெரிய மாட்டா அதுல வந்தாராங்க.
ஆ அடுத்த தான் அடுத்த அண்ணன் தாண்டான். நீ குளிக்கலையா? அடே ப்ரோ
இறங்க சொன்னது தவந்து வாரான். கல்லு கிடக்கு, இறங்க வழி வந்தான், கல்லு கிடக்குன்னு.
கல் வேண்டா. வா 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 வா. அரே பாபா, அரே அரே
இந்தா இப்படியே வரேன். பேசி படத்தை இந்த மடுவிங்க பார்த்து வரோம்.
போண்டா, நீ இடத்த கிளியர் பண்ணிட்டு போ. நீந்த மாட்டேன்.
ஒரு படத்துல உள்ள சாரம்
டிக்டாக்லாம் போறதில்ல, ஸ்ட்ரைட்டா யூடியூப்லயே போறேன். இல்லைங்க. ஏ ப்ரோ, இவர் தான் மாடு கிடக்குற சின்ன மாடுதான். அல்ல ப்ரோ, மண்ணை ஒதுக்கிட்டு வந்து பத்தி நடத்த. உனக்கு என்ன நீந்த தெரிஞ்ச முன்னுக்கு போய்கிட்டு இருக்கேன். நில்லு இடத்த
இல்ல, முன்னுக்கு ஆக்கள் நிக்காதே காப்பாத்துறதுக்கு.
எவ்வளோ இருக்கு
மரத்துல இருக்க மடம் உண்டு. இந்தா பெரிய மடம் உண்டு இடத்துல.
பாத்தீங்களா போட்டோ கடைசியா. வா வாங்க எல்லாம் குரூப்பா செட் ஆகும்.
டேய் மட்றாது.
எங்க அங்க தெரியும் ப்ரோ, உடனே போனை தூக்கி போடுவேன், கெச் பிடிக்கணும் நீ.
இல்ல இவ்வளவு மாட்டேன். நீ செட்டா பிரச்சனை இல்ல, போன தந்துருச்சு.
அப்ப நான் செத்தா பரவாயில்ல உனக்கு என்னடா?
கொஞ்சம் சத்த போனாங்கடா, வீடியோ தூக்கி போட்டு போடுவாங்க. கொஞ்சம் நில்ற இடத்துல.
ஏய் யூடியூப்லடா
அடு அடு அடுத்து நில்றான். பார்க்க போறேன், புடிச்சிக்கோ. நீ நீச்ச தெரியாது.
நான் இருக்கேன்டா. அங்க நான் சேட்டடா, வா வாடா.
போடா பச்சி மைய.
நமக்கு இந்த கரை தானா சரி, அங்கால கிளம்பி போத்தவல.
கொஞ்சம்
சரி காலம் முடிஞ்சு சோழி முடிஞ்சா தானே ஜோலி ஆறு மூதா
எங்க
சாப்பிடுற ஒருத்த
Out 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 out
என்னடா இத ஊத்த கலட்டுறியா? பாரு, வா வா வா.
நுரஜங்களா?
டேய் ஓரளவாச்சு நீந்த தெரிஞ்சுக்கணும், அப்ப அந்த பழத்துக்கு போறது.
அடி அப்படி வாடா, நான் மட்டும் தெரிஞ்சு இப்போ நான்
எவர்த்த கூட எவர்த்த மடு கிடக்கு. அது கங்கால தாப்பம் இல்லனே இவர்தான். ஆ
அதுதான் சேஃப்டி அவன் தான் பேருக்கிட்ட பிடிச்சி போறது.
கடன் தாப்பம் என்ன அடுத்த உங்களை புள்ள தாக்குது என்ன அப்படியே.
எனக்கு போனா தெரியும்.
டேய் அவசரப்பட்டீங்களவா? நான் டேய் ஓரளவு நீந்தி வருவேன் நாங்களே.
என்ன நாங்களும் வரட்டா?
அடுத்தா அப்படியே கவரு.
வந்து சேரு ப்ரோ. பாயிடா அண்ணன் காப்பாத்துறேன். அண்ணனை யாரு காப்பாத்துன்னு தெரியல, காப்பாத்துறதுக்கு
வருத்த சாப்பம் இருக்கே. இந்த சைடில் சாப்பம் இல்லையே. அப்ப நான் போகல,
அது என்ன ஆளக்கா நான் இறங்குறது
நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல. நான் ரிஸ்க் எடுக்க அந்த அரிக்கு இது கட்டு பார்த்தியா, அதை பிடிச்சிட்டு அப்படியே வச்சிருவான் அந்த காலத்துக்கு. இந்த
நமக்கு அந்த கட்டுதாடா. சரி நல்லா இருக்கு சொர்க்கமே.
ஒல்லாரிக்கு
ஏறா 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 ஏறா. பெரியா பெரியாடா பெரியா. என்ன செய்கிறீங்க? மடாவலா சொட்டாவலா? டேய் வாடா இல்ல இல்ல. தேறந்தோட எலி மேல ஐயோ கடைசியா எங்க என்ன பாஞ்சு வரியா?
பாஞ்சா ஆறு வாரம்
கல்லு கிடக்கு.
அடுத்து அங்க அழுத்து லஞ்சம் கிடக்க மாட்டேங்குது.
சூடானி போயிட்டு அடிக்கவே
கட்டை பிடிச்சி தூக்கி போடும் தப்பு இல்ல.
டேய் எதெல்லாம் வந்து நீ கட்ட வேற பிடிச்ச வந்து நீ காப்பமா காப்பம் இல்லையாடா? சோரா என்னடா கல் விட்டு வருது? கட்டையை பிடிச்சாச்சு சேர்றா. ப்ரோ உள்ள நீந்தி வா.
யாருக்கு தெரியும்? கட்டையில ஏறி வா. அடுத்த கட்டை இருக்கு.
பாத்துட்டேன்டா பாத்துட்டேன்.
வளர்த்து நீங்க பயப்படாங்க.
இப்படி தெரிஞ்ச வீட்டை புது டீப் கிடைக்கிற காத்திருச்சு ஒரு திருப்பர்.
பக்கி
இது துறைக்கணும், துறைச்சாதான் அதில் எடுத்து பார்த்துல.
தண்ணிக்கு வச்சிருப்பியா போடாம?
அது கொஞ்சம் தண்ணிக்கு நம்ம போற கடல்ல.
இது நான்டா அங்க போனா தான் குளிக்கலாம். பட்டன் சின்ன பயம் உண்டு, அடிச்சுட்டு கொண்டு வச்சிருக்கோம். பாஞ்சா அந்த கொடி நிக்கிறது பாயம், இல்லாட்டி உடனே மடு.
நான் நீந்தி இப்போ உனக்கு வேலை வெட்டு
எனக்கு நேச்சர் தெரியாது, எனக்கு ஒண்ணு நீச்சல் மட்டும் தான் தெரியும். அது நாளைக்கு நீங்க வந்து வைக்கிறதா தான். கடிக்கிற மாதிரி லைட்டா தண்ணி
அடிக்கிறா.
அங்க மாறி அடிக்குது, திருப்பி மாறி வரும் இஞ்சால பக்கத்துக்கு. தண்ணி கூடு அங்க இருக்குது பின்னுக்கு. ஒரு வருஷத்தை போய் வரது குளிக்க வந்தீங்க.
ஏ
நான் என்ன தண்ணி மாறுதுண்டு, மாறுது, அலை மாறுது.
ஏ தண்ணி எங்களுக்கு தான்.
அதான் சொன்ன அஞ்சலுக்கு
ஆ
எட்டும் தண்ணி மாறித்தானே கொஞ்சம் இழுத்தெடுக்குது. அங்க
அதே மாறுதுடா தண்ணி அடிக்கடி
தண்ணி கூடி வருது இன்னைக்கு. என்ன
கூடுதா. கையை விட்டாடா பக்கி இழுக்குது பங்கு கால
அதை திறந்து வச்சா தண்ணி வருது.
திறந்தா வேற ஓ பங்கு மேல நான் பார்க்க விட்டு நானாச்சு கொஞ்சம் எனக்கு அதான் உன்னை மௌலூர் ஒன்று கேட்ட முடியும். தந்தன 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 அதான் நான் உன்னை கேட்டேன். அங்க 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 ஒரு தாண்டு பாரு.
இப்படி இப்படி ஆட்டம் கூட சொல்லுவாங்க. இப்படி ஆட்டம் சொல்லுங்க. அணக்கட்டு கட்டு என்ன காலை எங்கேயாவது பிடி கட்டி வீடி வந்து.
என்ன செய்யறாங்க என்னண்டா அப்படின்னு
அங்க அங்க நின்று பிடிக்க போறாங்க.
பிடிச்சி தண்ணி உயர்த்த போறாங்களா? யார் வித்து கொண்டா வா, தண்ணி உரமா வருது. அப்படி இப்படி ஒன்றுல வருது. உங்களுக்கு நீந்த தெரியாதா ப்ரோ? நீந்த தெரியாதா?
இது காப்பாத்துறீங்கடா, கொண்டு போகணும்டா.
டேய் அவதிப்பட்டு போயிடாது, எனக்கு உள் நீச்சல் தெரியும்.
அது நாளைக்கு வந்து நீங்க தூக்கிறதா தெரியும்.
இல்ல பிரச்சனை போங்க. உடனே பிடிச்சிடலாம் போங்க.
ஓ பிடிச்சிடலாம், வலை கட்டி வச்சுக்காங்க.
எங்கண்ணா போங்க, பிடிச்சிடலாம்.
வா, அவரை சேர்த்து கூட்டி போ.
அதுக்கெல்லாம் போங்க.
வாராரா
இல்ல நம்ம அங்கால பக்கம் போறோம், நம்மளுக்கு சேஃப்டி. அங்கால
நீங்க இங்க இங்க டீமா சேர்த்து போயிட்டு தண்ணி அணை கட்டி மறைக்காங்களா? அப்படியே விடுங்கடா, நல்லா இருக்கு, இப்படி அது குளிப்போம். இது தண்ணி இல்லடே, அக்கால மறைச்சு அனுப்புங்க. மாமா போக்காட்டுறது பிளான் போடுறானு. ஜம்பர்ரா ஜம்பர்ரா ஜம்பர்ரா.
முடிக்கணுமா? நான் போறேன்.
டேய் ஒன்ன யாரு பிடிக்க தெரியாதுங்க, பிடிக்கிறா.
டேய் என்ன பிடிச்சிருந்தா அங்க வந்தான்டா.
இந்தா ப்ரோ
டேய் மாறிட்டுடா புடிச்சா மாறி இழுக்குது. அங்கால பக்கம் இழுத்து கொண்டு ஒரு இது இல்ல, இங்கால பக்கம் மாறி வரும்போது கொண்டு வந்து இழுக்குது.
அங்க இந்தா இந்தா வேற எதை என்ன இதை பிடிச்ச போறியா? இங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். நான் ஹெல்ப் பண்ண போறேன்டா பாகுபலி.
ஆனா உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் வராம சரிதான். இல்ல இப்ப நடுவுல நிக்கிறாதான் தூக்கி எறியும்.
நிக்கணுமா? எங்க போகுது? வாடா வாடான்னு வரணுமேடா. அங்க ஜாலி சரி சீக்கிரம் கை வலிக்குது.
டேய் தண்ணி மாறித்துடா திருப்பி.
இங்கதான் இருக்கிறது. சரி போது விட்டோன்னு எவ்வளவு தூரம் இழுக்குது அதுல? ஓ ஓ ஓ ஓ ஓ அங்க சின்ன படி தனியா நீந்துறான்டா.
இந்தா நான் போறேன் அங்கால தெரியுதா? இந்த பக்கம் தாக்கு பிடிக்காது. இந்த திருப்பி என்ன தெரிய ஆகாது. தண்ணி இழுக்குது, மாறி இழுக்குது வந்து
வந்துட்டேன் பாகு. டேய் டேய் நீ கம்ப பிடிச்சே போ, கம்ப பிடிச்சே போ. மத்த எல்லா டீம் நம்ம டீம் எங்கெல்லாம் வந்து டீம் எல்லாம் அங்கால போ, போயிடாத அப்படி தனியா அனாதையா. ப்ரோ போன
வாங்கிட்டு போடா.
இது கஷ்டப்படுது, நான் மேல ஏறி வந்துடுவேன்டா. இவ்வளோ கஷ்டம் எனக்கு தேவையில்ல. ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல வச்சுக்க முத்தல் வந்து சரி.
இந்த சைடு கொஞ்சம் தாளமாயி
அங்கே தனியாக போ, அங்கே எல்லாம் போயிட்டான் ஒருத்தன். இங்கே வா, இதை கொஞ்சம் மாற்றுவோம் மாடா. டேய் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல அடங்கி வா. ஆ அதிருதா நெஞ்சு அதிருதா மாமே. அங்க டேய் பள்ளத்தில் போகாம ஒரு இடத்துல நின்று குளி. அவன் நிற்கிற இடத்துல அந்த பள்ளத்தை கொஞ்சம் மண்ணள்ளி போடணும்டா.
அது எப்படி மணலி போட்டாலும் அதை கொண்டு வைக்கணும்.
அது கொஞ்சம் கல்லுகளை போட நிரப்பி வைக்கணும். இங்கே
கொஞ்சம் தரம் பாத்தியா படுத்துக்கிறீங்க. மிதக்க முடியும் முழங்காலுக்கு இல்லை தண்ணி இடத்துல.
என்ன நடிப்புடா சாமி, நடிப்புடா.
எங்கடா கர்மம் போறான் காலத்துக்கு? உள்ள போ பாப்போம், தெரியுதா பாப்போம்.
உள்ள நடிப்புடியா? சரியா பாரா.
ஓ இது என்ன தண்ணி அப்படியே இந்த இது மாதிரி தானே தெரியறதுக்கு உங்களுக்கு அங்க நிக்க பத்தடி தூரத்துல நிக்க உங்களுக்கு
பாபு நான் தெரியலையா அப்ப? என்னடா சொல்ற?
கிட்ட வந்து தெரியுதா இல்ல?
கிட்டயே தெரியலையா? என்னடா போனுக்கு அப்செட் ஆயிட்டா?
கவர் தானே.
தங்கத்துல அடு, நாளைக்கு தலைப்பு செய்தி எல்லாம் மறணும்.
அதோட அங்க அம்மா வீட்டோட மிதிக்கணும். அது
தம்பி வாடா, எத்தனை வயசு உங்களுக்கு?
பதினெட்டு இருக்காங்க.
பதி பதி
எட்டு.
எட்டு.
பதினெட்டா? டேய் பையலா. இது தாண்டி போகுது இல்ல, இதை தாண்டி போகுது இல்ல, தண்ணி அக்கல பக்கம் தழுக்குறாடே. எப்படி
இந்த டீ எடுத்து வந்துக்கலாமோ?
பானம் போகுது, கப்பல் ஏறுதுடா. இந்த பொடியனை மட்டும் நோட் பண்ணிக்கோ. அவனை பொடியனை பிடிச்சா நம்ம எங்க எங்க போனாலும் அவன் காப்பாத்திடுவான்டா. அவன் மட்டும் நான் ஓடி போயிட்டான் வெளியில. நீ எங்க
தண்ணி என்ன வரைக்கும்
தண்ணியோட சேர்த்து போய் வச்சுடுவா அப்படி. ஓடும் தண்ணி வருதாங்க. ஓகேயா?
சவம் போகுது.
ஏய் காப்பாத்துக்க ஃப்ரெண்ட்ஸ், காப்பாத்துக்க. ஒரு சமம் வட்டக்காரன் இருக்குப்பா.
மூக்க மூக்க மூடிட்டு போகுது.
அக்கறையில இருந்து சேர போகுது, இக்கரையில இருந்து அக்கறைக்கு.
இறங்க இறங்கடா இறங்கடா.
நான் அந்த கரைக்கு போறேன்டா.
தெரியாது. இறங்கிட்டு அப்படி ஆளை கொண்டு போறாரு.
ஓ டே எரியில கொண்டு போயிடலாம், பொட்டியெல்லாம் அடிச்சு தூக்கிட்டெல்லாம் போயிடலாது, பார்த்து போய்க்கோ.
நான் போறதுக்கு முன்னாடி எனக்கு தவப்படுறா. நான் கால் தான் நான் இவர்த்து இருக்க ப்ரோ.
அளவும் தான் அளவும் தான் அளவு இல்ல, அவனுக்கு அளவும் காணும்.
ப்ரோ நான் இவர்த்து இருக்க ப்ரோ. இவர்த்து இருக்க. பொண்ணுக்காக செத்தது தண்ணிக்காக செத்தது சரித்திரத்தை இருக்க கூடாது.
நடந்து நடந்தா நீங்க நடந்தா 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 நீங்க ரெடி இல்லையா?
போம்பிரோ.
படுத்த படுத்த வரலாம் நீங்க. அதான் என்ன வரலாம் படுத்த படுத்த விட்டு தான்
டேய் முப்பத்தொன்னு சோறு வருவாங்க தானே
அதுக்கு கூட தருவான் சந்தோஷத்துல.
ப்ரோ? ப்ரோ ரெடி, முப்பத்தொன்னு சோறு வருவாங்களா அவங்கள விட்டு? ரெடி கூப்பிட்டுருங்க.
சந்த சந்தோஷம் தருவாங்க. எரியில் தான் எரியில நாடு பேரை கேட்டாலும் பேச நீ பயப்பட தேவையில்ல.
எரியலாம்.
வந்து சேருங்க. ஆ
எடுத்து காலை நீட்டி செடி வெட்டி பிடிங்க. மழை பண்ண மழை
காலெட்டி பிடிக்க தமத்தை பிடிக்கிற மாதிரி சொல்றாரு.
அது போ
இல்ல ப்ரோ, நான் ஒருத்தர் சந்தோஷமா இருக்கு.
ப்ரோ. கழுதால குளத்துக்குல ப்ரோ, கழுதால குளத்துக்கு அவனை ஆறு வச்சு பொடியன் காப்பாத்தினவன்.
ப்ரோ நீங்க வாங்க ப்ரோ, நான் உங்களை கெட் பண்றேன் வாங்க ப்ரோ. நீங்க வாங்க, நான் பிடிக்க இங்க வாங்க வாங்க, நான் அப்படியே விஸ்வாசியா இருப்பேன். வாங்க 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 வர்றேன் ப்ரோ. வாங்க, நான் ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம் வாங்க.
சேர்ந்து போவோம். எங்க போறேன்?
அங்கால இதுல காலமாக்கிறது.
ப்ரோ பார்த்தீங்களா, இப்படி தான் இழுத்துட்டு போ.
விடத்தட்டு இல்லையா? இல்ல விடத்தை அவ்வளவுதான். இல்ல எனக்கு மண்டை ஏரியா தெரியும் உள்ள படத்தாட்டு.
வர போறீங்களா?
என்ன பாரு விடத்து இல்லையாடா?
டேய் டேய் கொஞ்ச நேரம் அடுத்த மட்டும் நான் அங்கே விட்டுடா.
எப்படி
நம்ப மாட்டேன்.
தேவையா நமக்கு இதெல்லாம்? இந்த ரிஸ்க் தேவையா? பொண்ணுக்காண்டி தண்ணிக்காண்டி செத்த நமக்கு தேவையா? வரலாறு மண்ணுக்காக செத்தா இருக்கட்டும்.
அண்ணா தண்ணி குறையுதாடா? உங்களை தான் நீளம் தானேடா, நீளம் தானே.
எனக்கு மண்டை அடிக்கிறான்.
முப்பத்தொன்னு ரூபாய் சோறு தருவாங்களா?
ஒன்ல போடு. கொஞ்சம் பொடி போயிட்டானுகள். இந்த குரூப் தான் கிடக்கு இப்போ. இந்த போப்பது யாருங்க? இப்படியான அனுபவங்கள் யாருக்கு இருக்குன்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு வீடியோ பாருங்க. இன்றையோட அந்த வாய்க்கால் தண்ணி என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வத்திரும். வேண்டாம் இப்போ இன்றைக்கு தான் தொடர்ந்து மூணு நாள் என்னடா இன்றைக்கு மூட போகிறாங்கன்னா நாற்பதெல்லாம் மூடிட்டாங்க. இது மட்டும் தான் கிடக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்பி ஒரு கிழமைக்கு பிறகு திறப்பாங்க.
அது திருப்பி ஒரு கிழமை இப்போ தான் திருப்பி தொடரணுமா?
மறக்காம வந்து குளிக்கிறாக்கள் குளிக்கலாம். இல்லை வீடியோஸ் எடுத்து ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறாங்களும் பண்ணிக்கலாம். பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு சின்ன வயசு அனுபவங்களை வந்து போயிருக்கும் வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இப்படி குளத்துலையும் வாய்க்காலையும் குளிக்கிறத பார்க்கணும் ஆசை இருக்குண்டு. கடைசியாக எங்களால் முடிஞ்சதெல்லாம் குளிச்சிட்டோம். என்ன எனக்கெல்லாம் உள்நீச்சல் மட்டும் தான் தெரியும், வெளிநீச்சல் தெரியாது.
அது அந்த அவனுக்கு உள்நீச்சல் தெரியும். நாளைக்கு நம்ம துவைக்கிறதா உள்நீச்சல் தெரியும். சரி, அதுவும் தெரியாது.
சரியா தாப்பா இருக்கு. ஒரு இடத்துல மட்டும் பள்ளம் இருக்கு. எப்படி பொடியனையிலேருந்து அப்படியே மிஸ் குளிச்சுதுன்ட்டோம். அந்த வீடியோ எடுத்து கொண்டு வந்து நாங்கள் அப்படியே அப்படி இல்லை ஓரளவுக்கு நீந்தோம். நீந்த தெரியாது இல்லை, ஓரளவுக்கு நீந்து. ஆனால் இவனை காப்பாற்றுற அளவுக்கு நீந்த தெரியும்னு கேட்டா இல்லை.
அந்த காப்பாத்தெல்லாம் பார்த்து நாங்க அந்த ஆறு வயசு பொடி என்ன காப்பாற்றும் போது இல்ல, அந்த ஆறு வயசு பொடி ஒன்னே காப்பாத்தும் போது
சரி, நானா ஆடு ஆடி ஆ ஆனா நாற்பத்தஞ்சுன்னு ஒரு கொலனிக்கு பேர் வச்சான் பாருங்க. அங்கே தான் இவன் இருக்கான்.
அதை புதுசா அவன்டா வைக்கிறானே பேரு.
ஓண்டா அங்கே சிங்கிள் ஏரியாலாம் தாண்டி
கவலைப்படாத, இது கடைசி வீடியோ தான். நம்ம பார்க்க மாட்டாங்க, ஃபுல்லா வீடியோ பார்வைடாது. சரியா?
நான் இதை கொண்டு முன்னுக்கு போட்டு போட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோவில் பாருங்கப்பா. பாய்.